அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இப்போ நம்ம இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது பாருங்க, கூட்டல் விருத்தி. கூட்டல் விருத்தி என்றது தரம் பத்துல இருக்கு, தரம் பதினொன்றுல இருக்கு. அதே மாதிரி நமக்கு டபுள் எயிட்டிலையும் கேள்விகளாக வந்து கொண்டு இருக்கும். சரியா? நம்மள நம்ம அறிமுகத்தை பார்ப்போம். இப்போ கூட்டல் விருத்தி என்றால் முதலாவது என்ன, அந்த கூட்டல் விருத்தியின் என்னென்ன விஷயம் வருது கேள்விக்கு, என்ன பொதுறுப்பு, கூட்டுத்தொகை, அதுகளை பற்றி பார்க்க போகிறோம். கூட்டல் விருத்தி என்றா என்னன்னு சொன்னா, பொது வித்தியாசம் சமனாக அமைகின்ற எண்கோலங்கள் தான் கூட்டல் விருத்தி. இப்போ பொது வித்தியாசம் சமனாக அமைகிறன்னு சொன்னால், முதலாவது பொது வித்தியாசம் என்றா என்னன்னு சொன்னா பாருங்க, ஒரு எண்கோலம் இருக்காரு, மூன்று ஏழு பதினொன்று பதினஞ்சு ஒரு எண்கோலம் இருக்காரு. இப்ப இந்த எண்கோலம் ஒரு கூட்டல் விருத்தியான்னு கேட்டா பாருங்க, அப்ப இந்த எண்கோலத்தின் பொது வித்தியாசம்னு சொல்றத டி என்று சொல்லுவோம். அதாவது பின்னுறுப்புல இருந்து முன்னுறுப்பை கழிப்போம். முதலாம் உறுப்பு தவிர்ந்த எந்த ஒரு பின்னுறுப்புல இருந்து முன்னுறுப்பை கழிப்போம். இப்ப ஏழுல மூணை கழிச்சோம்னு சொன்னா நாலு. அதே மாதிரி பதினொன்றுல ஏழை கழிச்சோம்னா நாலு. அதே மாதிரி பதினஞ்சுல பதினொன்றை கழிச்சோம்னா நாலு. இப்ப பொது வித்தியாசம் என்ன, நான்கு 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 கூடி போறதால இவர் ஒரு கூட்டல் விருத்தி. இப்ப நம்ம சொல்லலாம் பொது வித்தியாசம் சமன் என்பதால் இது ஒரு கூட்டல் விருத்தின்னு சொல்லலாம். நான் இதே மாதிரி இன்னொன்று பார்ப்போம் இன்னொன்று பார்ப்போம். பதினஞ்சு பன்னிரெண்டு ஒன்பது ஆறு. அப்ப இதை பாருங்க, பின்னுறுப்புல முன்னுறுப்பை கழிங்க. பன்னெண்டுல பதினஞ்சை கழிங்க மறை மூன்று. ஒன்பதுல பன்னெண்டை கழிங்க மறை மூன்று. ஆறுல ஒன்பத ஒன்பதுல ஓ ஆறுல ஒன்பதை கழிங்க மறை மூன்று. இப்ப நம்ம எப்படி பின்னுறுப்புல இருந்து முன்னுறுப்பை கழித்தாலும் பொது வித்தியாசம் மறை மூன்று. மறை மூன்று கூடி கூடி போறாரு, அதாவது மூன்று கழிவட்டு கொண்டு போறாரு. அப்ப இவரும் ஒரு கூட்டல் விருத்தி. அவையே பொது வித்தியாசம் சமனாக அமைகின்ற எண்கோலங்களை கூட்டல் விருத்தி என்று சொல்வோம். சரியா? சரி, இப்ப நம்ம கூட்டல் விருத்தி என்றா என்னன்னு பார்த்தோம். அதே மாதிரி பெருக்கல் விருத்தியும் இருக்காரு, அதையும் பார்க்க போறோம். சரி, இப்ப கூட்டல் விருத்தின்ற பொது உறுப்பு என்றது என்ன? நம்ம கூட்டல் விருத்தின்ற பொது உறுப்பு என்றது என்னன்னு சொல்ல வேண்டாம், டிஎன் சமன் ஏ சக என் சை ஒன்று டி என்று சொல்லுவோம். நம்ம தேவையான விஷயங்களை நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. டிஎன் சமன் ஏ சக என் சை ஒன்று டி என்று சொல்லுவோம். அப்ப இங்கே டிஎன் என்றது உறுப்பா இருக்கும், உறுப்பின்ற விடையா இருக்கும். ஏ என்று சொல்றது முதலாம் உறுப்பா இருக்கும். ஏ என்று சொல்றது முதலாம் உறுப்பு, ஒரு எண்கோலத்தின் முதலாம் உறுப்பு. என்னன்னு சொல்றது எண்ணிக்கையா இருக்கும், உறுப்புகளின் எண்ணிக்கை.
டிஎன் சொல்றது பொது வித்தியாசமா இருக்கும். டிஎன்றது பொது வித்தியாசமா இருக்கும். இது எப்படி பார்ப்பீங்க? பின் உறுப்புல முன்னுறுப்பை கழிப்பீங்க. சரியா? சரி, உதாரணமா ஒரு கேள்வியை பார்ப்போம். மூன்று ஏழு பத்து, மூன்று ஏழு பதினொன்று பதினஞ்சு. இப்போ இந்த எண்கோலத்தின் இருபத்தி ஓராவது உறுப்பை கண்டுபிடிப்போம். இந்த எண்கோலத்தின் இருபத்தி ஓராவது உறுப்பை கண்டுபிடிக்க போறோம். சரியா? அப்ப இருபத்தி ஓராவது உறுப்பை நம்ம எந்த சமன்பாடை போடணும்? இப்ப நீங்க உறுப்பை கண்டுபிடிக்கிறது, முதலாம் உறுப்பை கண்டுபிடிக்கிறது, அதே மாதிரி ஆஹ் பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது, அது எத்தனையாம் உறுப்புன்னு கண்டுபிடிக்கிறது, எல்லாத்துக்குமே இந்த வாய்ப்பாடு தான் போட போறீங்க. மொத்தம் கூடுதல்னு சொன்னா அதுக்கு அடுத்த வாய்ப்பாடு நீக்கி உங்களுக்கு மொத்தம் தேவை, கூடுதல் தேவைன்னு சொன்னா இன்னொரு வாய்ப்பாடுக்கு அதை பார்ப்போம். இந்த உதாரணத்தை பார்த்து பாருங்க. அப்ப இங்க இந்த எண்கோலத்தின் முதலாம் உறுப்பு என்ன? மூன்று. ஏ என்றது மூன்று. இப்ப டிஎன் சமன் விட வரப்போறாரு. ஏ முதலாம் உறுப்பு மூன்று சக. அப்ப இருபத்தொராம் உறுப்புண்டா டி இருபத்தி ஒன்றுன்னு சொல்லிக்கொள்ளலாம். என்னன்றது உறுப்புகளின் எண்ணிக்கை. நம்ம எத்தனையாவது உறுப்பை பார்க்க போறோம்? இருபத்தி ஓராவது உறுப்பை, இருபத்தொன்று சய ஒன்று. டி என்றது பொது வித்தியாசம். இந்த பொது வித்தியாசம் என்ன? பின்னுறுப்புல முன்னுறுப்பை கழிங்க, ஏழுல மூன்றை கழிங்க நாலு, பதினொன்னுல ஏழு கழிங்க நாலு, பதினஞ்சுல பன்னெண்டு கழிங்க நான்கு. பொது வித்தியாசம் நாலு. இப்ப சுருக்குனீங்கண்டா இருபத்தி ஓராவது உறுப்பு வரும். சரியா? சரியா? அவை மூன்று சக இருபத்தி ஒண்ணுல ஒன்றை கழிச்சோம்ன்றால் இருபது, இருபது தர நாலு, மூன்று சக இருபது நாலு எண்பது, மூன்றும் எண்பதும் எண்பத்தி மூன்று. இப்ப இந்த எண்கோலத்தின் இருபத்தி ஓராவது உறுப்பு எண்பத்தி மூன்று அறிக்கை. இதே கேள்வியை மாத்தியும் கேட்பாங்க. இந்த எண்கோலத்தின் எண்பத்தி மூணு எத்தனையாவது உறுப்புன்னு கேட்பாங்க. அதுக்கு நீங்க எண்பத்தி மூணை சமப்படுத்தி சுருக்குனீங்கன்னா அப்படியே கண்டுபிடிக்கலாம். சரியா? ஒரு கூட்டல் விருத்தின்ற உறுப்பு காரணத்துக்கான சமன்பாடு. கூட்டல் விருத்தின்ற மொத்தம் மொத்த எண்ணிக்கை காண எஸ்என் சொல்லுவாங்க. இந்த மொத்த எண்ணிக்கை காண இரண்டு விதமான வாய்ப்பாடுகள் இருக்கு. ஒன்று எஸ் எஸ்என் சமன் எண்ணிங்கில் ரெண்டு ரெண்டு ஏ சக என் சய ஒன்று டி. இது ஒரு வாய்ப்பாடு. இன்னொரு வாய்ப்பாடு இருக்கு, அல்லது அல்லது எஸ்என் சமன் எண்ணிங்கில் ரெண்டு ஏ சக எல் என்று சொல்வோம். எல் என்றது இங்க நமக்கு இங்க தெரியும் என்னென்ற உறுப்புகளோட எண்ணிக்கை, ஏ என்றது முதலாம் உறுப்பு, டி என்றது பொது வித்தியாசம், இங்கேயுமே உறுப்புகளின் எண்ணிக்கை உறுப்புகளின் எண்ணிக்கை முதலாம் உறுப்பு, எல் என்றது இறுதி உறுப்பு. இறுதி உறுப்பு தான் எல். அப்ப இறுதி உறுப்பு தெரிந்தால் நம்ம இந்த எல்லை வச்சுக்கொண்டு மொத்தத்தை கொடுத்தவை கண்டுபிடிக்கலாம். இப்ப ரெண்டு வகையான சமன்பாடு இருக்காரு. ஒன்று டிஎன் சமன்பாடு, அடுத்தது எஸ்என் சமன்பாடு. டிஎன் சமன்பாடு எதுக்கு பயன்படுத்துவோம்? உறுப்பை கண்டுபிடிக்க, எத்தனையாம் உறுப்புன்னு கண்டுபிடிக்க, முதலாம் உறுப்புன்னு கண்டு முதலாம் உறுப்பை கண்டுபிடிக்க.
பொது வித்தியாசம் கண்டுபிடிக்க பயன்படுத்துவோம். எஸ் எதுக்கு பயன்படுத்துவோம்? மொத்தம் கண்டுபிடிக்க, கூட்டுத்தொகை கண்டுபிடிக்க பயன்படுத்துவோம். சரியானே? இப்போ இந்த ரெண்டு சமன்பாடை நீங்கள் அதை எழுதி வச்சு படித்து பாடமாக்கிக் கொள்ளுங்க. இந்த ரெண்டு சமன்பாடு தெரிஞ்சாதான் நம்ம எந்த கணக்கையும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். மனக்கணக்கால செய்யலாது. ரெண்டு சமன்பாடையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரி, இப்போ ஒரு உதாரணம் ஒன்று பார்ப்போம். சரியா? சரி பாருங்க, ஒரு உதாரணம் பார்க்க போறோம். ஒரு கேள்வியை பாருங்க. சைபர் இருந்து இருநூற்றி முப்பதுக்கு இடையில் உள்ள மூன்றின் மடங்குகளின் கூட்டுத்தொகை யாது? மூன்றின் மடங்குகளின் கூட்டுத்தொகை யாது? அப்ப இந்த கேள்வியை ஆனா நம்ம எப்படி செய்யறோன்னு பார்ப்போம். இப்ப கூட்டுத்தொகை இருக்காங்க, அப்ப எஸ்என் சமன்பாடு பயன்படுத்தணும். இப்ப சைபர்ல இருந்து இருநூற்றி முப்பதுக்குள்ள எத்தனை மூன்றின் மடங்கு இருக்குன்னு பார்க்கணும். அப்ப இதுல வார முதலாவது மூன்றின் மடங்கு மூன்று ஆறு ஒன்பது அப்படியே போய் அதுல வார இறுதி மூன்றின் மடங்கு என்னவா இருக்கும்? இருநூற்றி முப்பது மூன்றின் மடங்கா? இலக்கச்சுட்டி ஐந்து, மூன்றால் வகுபடாது. இலக்கச்சுட்டி மூன்று ஆறு ஒன்பது வார எண்கள் தான் மூன்றால் வகுபடும். சரி, இருநூற்றி இருபத்தி ஒன்பதை பார்ப்போம். இருநூற்றி இருபத்தி ஒன்பது மூன்றால் வகுபடுமா? இல்லை. இருநூற்றி இருபத்தெட்டு மூன்றால பிரிவாடு. இருநூற்றி இருபத்தெட்டு இலக்கச்சுட்டியை பாருங்க, ரெண்டு நாலு எட்டு. அப்ப நாலு மட்டும் பன்னெண்டு, இலக்கச்சுட்டி மூன்று, ஆகவே மூன்றால் வகுபடும். இருநூற்றி இருபத்தெட்டு தான் இந்த எண்கோலத்தின் இறுதி உறுப்பா இருக்கும். சரி, இப்ப நம்ம எஸ்என்னை போட்டு கண்டுபிடிக்கலாம். எஸ்என்னை போடுறதுக்கு பாருங்க, நமக்கு என்ன பிரச்சனை வரப்போதுண்டா, நமக்கு இறுதி உறுப்பு தெரிஞ்சதால எஸ்என் சமன் எண்ணிங்கு ரெண்டு ஏ சக போடுவோம். சரி, இப்ப நான் இறுதி உறுப்பு தெரியும், முதலாம் உறுப்பு தெரியும், எண் தெரியுமா? அதாவது இருநூற்றி முப்பதுக்குள்ள எத்தனை மூன்றின் மடங்கு இருக்குன்னு தெரியுமா? தெரியாது. ஆகவே நம்ம டிஎன்னை போட்டு அந்த இருநூற்றி இருபத்தெட்டு, இந்த இருநூற்றி இருபத்தெட்டு எத்தனையாவது எத்தனையாவது உறுப்புன்றதை கண்டுபிடிக்க போறோம். சரியா? சரியாவே டிஎன் சமன் ஏ சக என் ச ஒன்று டி. இப்ப விடை இருநூற்றி இருபத்தி எட்டு. இருநூற்றி இருபத்தி எட்டு எத்தனையாம் உறுப்பு? இதை நீங்க பின்னாடியும் போடலாம். முதலாம் உறுப்பு மூன்று, முதலாம் உறுப்பு மூன்று. என்னத்தான் கண்டுபிடிக்கிறோம்? பொது வித்தியாசம் அதுவும் மூன்று, மூன்று மூன்று கூடி போறாரு. சரி, இப்ப இருநூற்றி இருபத்தெட்டு மூன்று கூட்டுப்படுது, இங்கே வந்தா கழிபடும். இருநூற்றி இருபத்தெட்டுல மூணை கழிப்பீங்க. என் சை ஒன்று டி, சாரி டி தான் மூன்று, டி தான் மூன்று. கழிச்சிங்கன்னா இருநூற்றி இருபத்தி அஞ்சு. இந்த மூன்று வந்து இங்க பிரிபடும், பிரிச்சா என் சை ஒன்று. அப்ப இருபத்தொன்றுக்குள்ள மூன்று ஏழு முறை, பதினஞ்சுக்குள்ள அஞ்சு. அப்ப என் சை ஒன்று எழுபத்தஞ்சு, ஒன்று இங்க வந்து கூட்டு பண்ணுவோம். என் வந்து எழுபத்தி ஆறு. அப்ப எழுபத்தி ஆறாவது உறுப்பு தான் இருநூற்றி இருபத்தெட்டு. அவை நம்ம என்ன செய்யப்படுறோம்? இங்க என்னக்கு பதிலா எழுபத்தி ஆறின் கீழ் ரெண்டு, முதலாம் உறுப்பு மூன்று, இறுதி உறுப்பு இருநூற்றி இருபத்தி எட்டு.
எழுபத்தாறு ரெண்டா பிரித்தீங்கன்னா மூன்று எட்டு முப்பத்தெட்டு தர இருநூற்றி முப்பத்தி ஒன்று. பெருக்குவோம். இருநூற்றி முப்பத்தொண்டா முப்பத்தெட்டால பெருக்குவோம். ஓர் எட்டு எட்டு, மூவெட்டு இருபத்தி நாலு, ரெண்டு மீதி எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டும் பதினெட்டு, மூன்று ஒன்று மூன்று ரெண்டு எட்டு ஐந்து ஒன்று. சரி சாரி ஏன்னா மூவொன்று மூன்று மும்மூணு ஒன்பது மூரெண்டு ஆறு, இப்போ கூடுமா எட்டு எட்டு ஏழு பதினேழு ஒன்று மீதி எட்டு, இப்போ எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தெட்டு. இப்போ மூன்றின் மடங்களின் கூட்டுத்தொகை எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டாக காணப்படும். இதுக்கான விடை எட்டாயிரத்தி எழுநூ எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு. சரி, இப்போ பாருங்க, கேள்வி சின்ன ஒரு விஷயம்தான். அப்ப இதுக்குள்ள எவ்வளவு நுணுக்கம் இருக்கின்றதை பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா அப்ப நம்ம அந்த மூணின் மடங்கு கண்டுபிடிச்சி இருநூற்றி இருபத்தெட்டு எத்தனையாவது உறுப்புன்றதை கண்டுபிடிச்சி அதை வச்சு கூட்டுத்தொகையை பார்க்க போறோம். சரியானே? சரி, நம்ம என்ன இதை நீங்க தேவையான விஷயங்களை நோட் பண்ணி காப்பியில எழுதி வச்சுக்கொள்ளுங்க. மேலதிகமாக இன்னும் கேள்வியில பார்க்க போறோம். இதுல இன்னொரு கேள்வி, ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்காங்க. இது சரி, விட எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு. ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்காங்க. என்னன்னு சொன்னா ஏனைய கேட்காங்க, ஏனைய எண்களின் கூட்டுத்தொகை யாது? ஏனைய எண்களின் கூட்டுத்தொகை யாது என்றது கேள்வி கேட்காங்க. ஏனைய என்னன்னு சொன்னா இந்த மூன்றின் மடங்கு தானே சைவர்ல இருநூற்றி முப்பது கூட, அதை தவிர்ந்த ஏனைய எண்கள் தான் கூட்டுத்தொகை என்னன்னு கேட்காங்க. அதை தவிர்ந்த ஏனைய எண்கள் தான் கூட்டுத்தொகை என்ன? சரி, அப்ப பார்ப்போம். என்ன முதலாவது எப்படி போக போதோ சைவருக்கு இருநூற்றி முப்பது. அப்ப சைவர் அதை விடுவோம். என்ன அதை கூட்டினாலும் பெருமதி வர பொருளை ஒன்று ரெண்டு மூன்று நான்கு இப்படியே போய் என்ன இருநூற்றி முப்பதுக்கு இடையில அப்ப இருநூற்றி இருபத்தி ஒன்பது. ஏன்னா இருநூற்றி முப்பது வராது. என்ன சைவருக்கு இடையில சைவன் வராது. சரி, இருநூற்றி இருபத்தி ஒன்பது இருநூற்றி இருபத்தி ஒன்பது எண்களை கூட்டுத்தொகையை கண்டுபிடிப்போம். சரியா? சரி, அப்ப கண்டுபிடிச்சோம்னா என்ன? எஸ் என் செவன் என் இங்கில் ரெண்டு ஏ சக எல்ல போடுவோம். ஏ சக எல் இருநூற்றி இருபத்தி ஒன்பது எத்தனையாம் உறுப்பு? டிஎன் செவன் ஏ சக என் ச ஒன்று டி இருநூற்றி இருபத்தி ஒன்பது. ஏ முதலாம் உறுப்பு ஒன்று என்னத்தான் கண்டுபிடிக்க போறோம்? டி பொது வித்தியாசம் உண்டு, ஒன்று ஒன்று தான் கூடி போகுது. ஒன்று இங்க வந்து கழிவடும், ஒன்று கழிவடும், கழிவட்டால் இருநூற்றி இருபத்தி எட்டு இருநூற்றி இருபத்தி எட்டு. சரி, அந்த ஒன்று வந்து பிரித்தாலும் அதே விட தான் எண் செய்ய ஒன்று ஒன்று வந்து கூட்டுப்பட்டால் இருநூற்றி இருபத்தொன்பது. இருநூற்றி இருபத்தொன்பதாவது உறுப்பு தான் இருநூற்றி இருபத்தொன்பது. ஆனால் ஒன்று ரெண்டு ரூபாய் இருநூற்றி இருபத்தொன்பது வரப்போகுது. இப்போ என்ன செய்ய அப்புறம் நம்ம இதில் இருநூற்றி இருபத்தி ஒன்பது கீழ் ரெண்டு முதலாம் உறுப்பு ஒன்று இருநூற்றி இருபத்தொன்பது கடைசி உறுப்பு. இருநூற்றி இருபத்தி ஒன்பதின் கீழ் ரெண்டு தர இருநூற்றி முப்பது. இதை பிரித்து கொள்வோம். பிரிச்சோம்னு சொன்னா ஒன்று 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 ஐந்து நூற்றி பதினஞ்சு. சரி, இருநூற்றி இருபத்தொன்பதை நூற்றி பதினஞ்சால பெருக்கும். இருநூற்றி இருபத்தொன்பதை நூற்றி பதினஞ்சால பெருக்கும். ஐம்பது நாற்பத்தொ நாற்பத்தஞ்சு அஞ்சு போட்டா நாலு மீதி, ஐ ரெண்டு பத்து நாலு பதினாலு ஒன்று மிச்சம் ரெண்டு பத்து பதினொன்று ஒன்பது ரெண்டு ரெண்டு ஒன்பது ரெண்டு ரெண்டு ஐந்து மூன்று ஒன்று மீதி பத்து பன்னெண்டு பதிமூன்று ஒன்று மீதி ஆறு ரெண்டு. இருபத்தாறாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தைந்து. இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தைந்து. இப்ப இது வந்து அனைத்து எண்களையும் கூட்டிருக்கோம். என்ன இப்ப கேள்வி ஏனைய எண்களை கொடுத்தவர். இப்ப என்ன அந்த மூன்றின் மடங்கை நம்ம என்ன கழிச்சு விட்டோம்டா. சரி, என்ன அப்ப இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தைந்துல இருந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தெட்டை கழிக்க போறோம். சரியோ? சரி, அப்ப கழித்தோம்னு சொன்னா பதினஞ்சுல எட்டை கழிச்சா ஏழு, பன்னெண்டுல ஏழை கழிச்சா அஞ்சு, பன்னெண்டுல ஏழை கழிச்சா அஞ்சு, அஞ்சு பதினஞ்சுல எட்டை கழித்தால் ஏழு ஏழு ஒன்று. பதினேழாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தேழு ஏனைய எண்களோட கூடுத்தையா இருக்கும். சரியானே? சரி, நம்ம கேள்வியை பார்த்துக்கொள்ளுங்க. சரி, சரியா? அப்ப இதே மாதிரி கூட்டல் விருத்தில நம்ம மேலதிகமான கேள்விகளையும் பார்ப்போம். சரி, அடுத்த ஒரு கேள்வியை பாருங்க. பார்த்தீங்கன்னா பதினாலு comma P comma Q comma R comma ரெண்டு எனும் கூட்டல் விருத்தியின் கூட்டல் விருத்தியின் பொது வித்தியாசம் யாது? அடுத்தது P comma Q comma R என்ற பெறுமதி என்ன கேட்காங்க. அது இன்னொரு கேள்விக்கு மூணாவது கேள்வியா நாற்பத்தி ஓராவது உறுப்பு யாது? நாற்பத்தி ஓராவது உறுப்பு யாது? சரியா? மூன்று கேள்வியையும் பார்ப்போம். சரி, அப்ப பாருங்க, நமக்கு பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கணும்னா பின் உறுப்புல மூணு உறுப்பா கழிக்கணும். ஆனா அப்ப நமக்கு அடுத்த உறுப்புகள் ஒன்றும் தெரியாது, ஐந்து உறுப்புகள் தான் தந்திருக்காங்க. அவரு அப்படியே போகும், ஐந்து உறுப்புகள் தான் தந்திருக்காங்க. சரியா? சரி, அப்ப இதை நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொன்னா பாருங்க என்ன செய்யலாம் வேண்டாம். என்ன பாருங்க, அப்படின்னா ஒரு கூட்டல் விருத்தியை பாருங்க, மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இப்படி போறாரு. இதுல இந்த நடுவுல வார உறுப்பு எப்படி வரும்னு சொன்னா இந்த இரண்டையும் கூட்டி இரண்டால் பிரித்தால் தான் இந்த ஐந்து வரும். பாருங்க, மூன்றும் ஏழும் பத்து, பத்தை ரெண்டால் பிரித்தால் ரெண்டால் பிரித்தால் ஐந்து. இங்க பாருங்க, ஐந்தும் ஒன்பதும் பதினாலு, ரெண்டால் பிரித்தால் ஏழு, ஏழும் பதினொன்றும் பதினெட்டு, ரெண்டால் பிரித்தால் ஒன்பது. இப்படிதான் கூட்டல் விருத்தி அமையப்படும். சரியானே? சரி, அப்ப இங்க என்ன செய்ய போறோம் நம்ம? என்ன இதுல வந்து இங்க நம்ம இவங்க ரெண்டு பேரையும் கூடி ரெண்டா பிரிச்சா இது வரப்போகுது. இப்ப அடுத்தது இது ரெண்டையும் கூடி ரெண்டா பிரித்தால் இது வரப்போகுது. நமக்கு அதை தெரியாது. நான் இப்போ பாருங்க, நீங்க இது ரெண்டையும் நம்ம விட்டோம்னு சொன்னால், இது ரெண்டையும் விட்டோம்னு சொன்னா அப்படி போட்டு நம்ம மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று. இப்ப நமக்கு பாருங்க, இந்த இடையில ஐந்து உறுப்புகளை போட்டீங்க. ஐந்து உறுப்புகள் இந்த இரண்டையும் விட்டோம்னு சொன்னா, சரியா? இந்த இரண்டையும் விட்டோம்னு சொன்னா இவரையும் இவரையும் கூட்டி ரெண்டால் பிரித்தால் இந்த உறுப்பு வரும். சரியா? இந்த உறுப்பு வரும். ஆகவே நம்ம பதினாலையும் ரெண்டையும் கூட்டி ரெண்டால் பிரித்தால் என்ன வரும்? கியூ வரும். சரியா? இப்ப நீங்க கியூவை கண்டுபிடிக்கலாம். பதினாலையும் ரெண்டையும் கூட்டி ரெண்டால் பிரித்தால் கியூ வரும். ஆகவே பதினாறு ரெண்டா பிரித்தால் எட்டு. அப்ப கியூ சமன் எட்டு. இப்ப கியூ கண்டுபிடிச்சோம். இப்ப நம்ம இவங்க ரெண்டு பேரையும் கூட்டி ரெண்டா பிரித்தால் பி வரும். சரியானே? நம்ம ரெண்டாவது கேள்விக்கு, நமக்கு இப்ப தேவையில்லை. ரெண்டாவது கேள்விக்கு இப்ப கியூ சரி எட்டு, கியூ எட்டு, பி வேணும்னு சொன்னா பதினாலையும் கியூ எட்டையும் கூட்டி ரெண்டா பிரித்தால் பி வரும். ஆகவே இருபத்தி ரெண்டு ரெண்டா பிரித்தால் பதினொன்று, பி சமன் பதினொன்று. இப்ப பி சமன் பதினொன்று. இப்ப நீங்க கூட்டல் விருத்தி மாதிரியா பார்க்கலாம். இங்க பதினாலு பதினொன்று மூன்று குறையுது, எட்டு மூன்று குறையுது, அஞ்சு ரெண்டு அரை. இல்லை நீங்க இவங்க ரெண்டு பேரையும் கூட்டி இதுல இவங்க ரெண்டு பேரையும் கூட்டி ரெண்டா பிரித்தாலும் சரி, எட்டும் ரெண்டும் பத்து, ரெண்டா பிரித்தால் ஐந்து. ஆகவே ஆறு சமன் ஐந்து. நான் இப்ப இவ்வளோத்தையும் கூட்டினால் பி சக கியூ சக ஆர், பி எட்டு கியூ பதினொன்று, பி பதினொன்று கியூ பி பதினொன்று பி பதினொன்று கியூ எட்டு ஆர் ஐந்து. ஆகிய கூட்டினீங்கன்னு சொன்னா பத்தொன்பது இருபத்தி நான்கு கிடைக்கும். சரிதானே? சரி, அது நாற்பத்தி ஓராவது உறுப்பு என்ன? அப்ப நம்ம என்ன வாய்ப்பாடு போடணும்? டிஎன் வாய்ப்பாடு. டிஎன் சமன் ஏ சக என் சய ஒன்று டிஎன் சொல்லுவோம். சரிதானே? சரி, அப்ப டிஎன் டிஎன் விட வரப்போது ஏ முதலாம் உறுப்பு பதினாலு, பொது வித்தியாசம் என் நாற்பத்தொன்று, பொது வித்தியாசம் மறை மூன்று. ஆனா மறை மூன்று, பதினாலுல பதினொன்னுல பதினாலு கழிச்சீங்கன்னா மறை மூன்று. இப்போ பதினாலு சக நாற்பது தர மறை மூன்று. இப்போ பதினாலு சக நாற்பது நான் மூணு பன்னெண்டு சய நூற்றி இருபது. அவை கழிச்சோம்னு சொன்னால் சய நூற்றி ஆறு நாற்பத்தி ஓராவது உறுப்பா இருக்கும். சரியானே? சரியா? முக்கியமான ஒரு கேள்வி விளங்குதானே? நோட் பண்ணி எடுங்க.